இன்று என் பிள்ளைகளை சந்திக்க மிக மிக அவசர செய்தியோடு அல்லவா வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, யார் நினைத்தாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, உனக்கான வெற்றியின் பாதையை தருவது நானாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை கண்ட கனவுகளை நிஜமாக்கத்தான் போகிறேன். நீயோ ஒரு ஆண், நம்மை பற்றி நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை எப்படி நடத்தப் போகிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார். இதோ உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்தை தருவதற்காக இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. யாரோ எது எதையோ சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் என்று உன் மனப்படும் பாடு எனக்கு புரிகிறது. என் வாழ்க்கை நிலை இப்படியே இருந்து கொண்டு இருக்குமோ, இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்று நீ சிந்திக்காதே. உன்னை மீட்டெடுப்பதற்கான வழிமுறையைத்தானே நான் தந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எத்தனை சோகங்கள் உன்னில் இருந்து கொண்டாலும் அத்தனையும் என்னை தாண்டி இப்பொழுது தீரத்தான் போகிறது. உன் நம்பிக்கைக்குரியவளாக உன் தாய் உன் கூட இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் அதிகம் யோசித்து கொண்டு இருக்காதே. உன் மனக்கலக்கத்திற்கெல்லாம் விடை கிடைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. நீ எதை எதிர்கொள்ள வேண்டுமோ, எது உனக்கானது என்று நீ தீர்மானித்திருக்கின்றாயோ அதை உனக்கானதாக்க நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ மடியேந்தி கேட்டும் நான் தராமல் இருப்பேனா? உதவி தேவைப்படும் தருணத்திலே ஒரு ஆணானவர் உன் வாழ்க்கையில் வந்து உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற நிகழ்வைத்தான் இங்கு நடத்தி தரப்போகிறார். எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி, நீ எதை நினைத்தும் அங்கு வருத்தப்பட்டு கொண்டு வாடி வதங்கி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இப்பொழுது நான் வந்து இருக்கின்றேன். இதோ உனக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை இதுதான் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்த பிறகு, அதுவும் நான் தீர்மானித்த பிறகு அது நடக்காமல் இருக்குமா என எல்லாம் விதிப்படி நடக்கும் என்பதை விட இந்த வராகி தாயின் ஆணைப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். வெற்றி வாகி சூடும் தருணத்தை நீ பெற்று இருக்கும் போது உன் நேர காலத்தை பற்றியெல்லாம் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. இதோ உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்லதையும் நல்ல நேரத்தை முடித்து தரத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன்.
மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ ஏது நினைப்பார்களோ என்று மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையில் எடுக்கின்ற முடிவினை நீ காலம் கடத்தி எடுத்து சென்று விடாதே. எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ என்பதில் நீ தெளிவாக இரு. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் உனக்கான சந்தோஷம் உன்னை எப்படி அங்கு தேடி வரும்? எல்லாவற்றையும் காலம் மாற்றிக்கொள்ளும். அதையும் தாண்டி என் தாய் வராகி என் கூட இருக்கின்றாள். அப்படி இருக்கும் பொழுது நான் இதற்காக வருத்தப்பட வேண்டும், நான் இதற்காக கவலைப்பட வேண்டும் என்று நீ நினைத்துக்கொள். என் தங்கமே, உன் மனதிற்குள் எதை நினைத்தாலும் என்ன நினைத்தாலும் எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக இப்படி ஒரு யோசனை? யார் என்ன சொன்னாலும் நம்பிவிடாதே. அதை யோசித்து பார், சிந்தனை செய்து பார். ஆழமான விஷயத்தில் என்ன இருக்கின்றது என்பதை நீ நினைத்து பார்த்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் நன்மை, உன் வாழ்க்கையின் தேவை என்னவென்று உனக்கு புரிய வரும். என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையும் கனவையும் நான் அறிந்து விட்ட பிறகுதான் உனக்கான சொந்தத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் சூழ்ச்சி வலைகளை பின்னிக் கொண்டு இருக்கலாம். உன்னை சுற்றி இருப்பவர்களை அந்த உறவை உன்னை விட்டு எப்படி பிரிக்கலாம் என்று கூட திட்டமிட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த திட்டத்திற்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கின்றேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. எல்லா விஷயத்தையும் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கையை உனக்கு முன்னேற்றத்தின் பாதையில் அடியெடுத்து வைப்பதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொலைந்து போன உறவும் தொலைந்து போன விஷயமும் என் வாழ்க்கையை முழுமையாகி விடாமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ இழந்து போன உறவை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாதே. இழந்து விட்டவர் அப்படியோ சென்று விடுவாரோ என்று நீ வருந்த வேண்டாம். என் தங்க பிள்ளையே, நான் சொன்ன சொல்லிலிருந்து வாக்கு மீற மாட்டேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் வாழ்க்கையின் தேவையை நான் பூர்த்தி செய்வதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனதில் இருக்கின்ற காயங்கள் நிரந்தரமாகிவிடுமோ என்று நினைக்கின்றாய்? நிரந்தரமில்லாத இந்த உலகத்திலே உனக்கான வாழ்க்கையில் நீ எதை நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற காயத்தை எல்லாம் தாண்டி இனி நான் உன் வராகி தாய் உனக்கான நம்பிக்கையூட்டும் வகையில்தான் உனக்கு நல்ல விஷயத்தை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் உனக்கு நிரந்தரமாக்கி விடுவேன் சொன்னது யார்? நான் உனக்கு எத்தனை எத்தனை வேதனைகளையும் சோதனைகளை தந்தாலும் கடைசி நேரத்தில் கூட, கடைசி அத்தியாயத்தில் கூட உனக்கான வாழ்க்கையில் நான் மிக பெரும் வெற்றியை தந்திருக்கின்றேன் என்று நீ எத்தனை தடவை அதை அனுபவபூர்வமாக சிந்தித்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே உன் மனதின் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள இவ்வளவு தயக்கம் காட்டுகிறாய்? எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மை விளங்கும் பணிகளாகத்தான் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு திருப்பமும் உனக்கு ஏற்றாற்போல்தான் நடக்கப் போகிறது. உன் சந்தோஷம் உனக்கானதாக இருக்கும் பொழுது நீ எதற்குமே வருந்தவே வேண்டாம். கலங்கிய விழிகளுக்கு நான் பதில் சொல்ல வந்து விட்டேன். எத்தனை எத்தனை பேர் ஓ உன்னை அங்கு மனதிற்குள் வைத்துக்கொண்டு அங்கு ஏதேதோ நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனையும் உடைத்தெறிந்து நீ உனக்கான வாழ்க்கையை எப்படி வாழப் போகிறாய் என்று நினைத்தால் கூட அங்கு மலைப்பாக இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று சிந்திக்காதே. என் தங்கமே, மலை போல் வருகின்ற பிரச்சனையை உருகச் செய்துவிட்டு உனக்கான விஷயத்தில் பனி போல் அதை ஒன்றுமில்லாதது போல் உருவாக்கத்தானே நான் வந்திருக்கின்றேன். எத்தனை கடினமான பாதையாக இருந்தாலும் என் தாய் வராகி இருக்கின்றாள் என்று ஏழு சமுத்திரத்திற்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் அம்மா என்று மட்டும் நீ நினைத்துப்பார். உன் மனதில் இருக்கின்ற வழிகளை உனக்கானதாக நான் இருந்து விடாமல் செய்து அதை என் கையிலே எடுத்துக்கொண்டு உனக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் உனக்கானதை உனக்கு தருவதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். உன் பலனை, உன் சந்தோஷத்தை, உன் மகிழ்ச்சியை நான் உனக்கு நிரந்தரமாக்க வந்து விட்டேன். புண்ணிய காலங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு பலனளிக்கும் நேரம் வந்து விட்டது. கருமாவினை எல்லாம் கழித்து விட்டாய். உன் கஷ்டங்களும் கவலைகளும் உன் கண்ணீரோடு கரைந்து விட்டது. அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. யாருக்கும் தெரியாமல் எத்தனை எத்தனை நாட்கள் தான் நீ அழுது கொண்டிருந்தாய். அத்தனையும் முடித்து வைத்து விட்டு உன் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டு உனக்கு நம்பிக்கையை நான் அளிக்கும் வகையில் உனக்கானதிலிருந்து உனக்கு நான் வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறேன்.
என் பிள்ளையே, நீ எந்த ஒரு காரணத்திற்காக என்னை தேடி அலைந்து கொண்டிருந்தாயோ அந்த காரணம் இப்பொழுது உன்னை வந்து நிரந்தரமாக்கத்தான் போகிறது. அந்த காரணத்தை கண்டு நீ முடங்கி விடாதே. அந்த காரணத்தை தேடிக்கொண்டும் நீ இருக்க வேண்டாம். இதோ நல்லதொரு தீர்வுக்கான வழியை சொல்வதற்குத்தான் இந்த தாய் நான் வந்திருக்கின்றேன். மற்றபடி உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருந்து வரும் சிக்கல்களை நினைத்து எல்லாம் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் உனக்கான வெற்றியை தருவதற்கும் தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த தாயின் அருளால் இனி என் பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை விட என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். இதோ அதன்படிதான் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நீ மற்றவர்களை நினைத்து முன்மனம் பதற்றமடையாதே. உன்னுள் இருந்து உன் வாழ்க்கையை நான் இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உன் சந்தோஷத்தின் தருணத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை என்னும் ஒன்றில் என்னை நிலையாக நீ வைத்து விட்டாய். மாறாத நம்பிக்கையில் என்னை வைத்து விட்டாய். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது இந்த தாயை மீறி என்ற நம்பிக்கையில் தானே நீ என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்குவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனம் பதற்றமடைந்து கொண்டிருக்காதே. நடக்க விஷயம் எல்லாம் இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நானே நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.